உடம்பு வலி, கை கால் குத்தல்லாம் கேட்கும். அதுக்கு சட்னி அரைக்க போகிறோம், பிரண்டை சட்னி.
ஆனா ஒரு அம்மா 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 கட் பண்றது பார்க்கணும். நவுரு அம்மா நவுரு.
பாருங்க, நாலு பக்கமும் இப்படி எடுத்தால் வந்துடும் பிஞ்சு. ம் சில பேருக்கு கை அரிக்கும், எண்ணெய் தடவிக்குங்க. சில பேருக்கு கையெல்லாம் அரிக்காது, ஒத்துக்கும். சில பேருக்கு ஒத்துக்காதவங்க கேர் பை வச்சு கூட பிரிக்கலாம். இந்தமாரி கையில் படாத. பிரண்டை வச்சுருக்கேன் பாருங்கள், தக்காளி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை விட மூணு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு நாலு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணது, இஞ்சி, பூண்டு, அதை விட புளி பாருங்கள், இஞ்சி,
புளி இஞ்சி போட்டுக்கலாம். பரண்டை பரண்டை போட்டுக்கலாம்.
வெங்காயம்,
வெங்காயம் போட்டுக்கலாம்.
புளியெல்லாம், தக்காளி,
தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். புளி போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா போட்டு கிண்டி கிண்டி கிண்ட போறாங்க.
சால்ட்டு.
சால்ட் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கரண்டி எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம். பிரவுன் கலர்ல வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா ஆறிடுச்சு. வாங்க இப்போ சட்னி அரைச்சிடலாம். மிக்சியில ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம்.
ம் ம்
வாங்க மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். தக்காளி சட்னி மாதிரி ஊத்திக்கலாம்.
தாளிப்பு
ஊத்திக்கலாம்.
சொல்லுமா.
சுவையான டேஸ்டியான பிரண்டை சட்னி சூப்பரா இருக்கு. உங்க வீட்டை ட்ரை பண்ணீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. பை.
ஆ
சூப்பர்.
சரி.